நீங்க இந்த நாள்ல இருந்து எப்படி மாறணும்? பாவம் இல்லாதவர்களாய் மாறணும். தீத்துக்கள் நிருபம் ரெண்டாவது அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனங்களை வாசிங்க.
ஏனெனில் எல்லா மனுஷனுக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து.
ம் போதும். என்ன, நீங்க உண்மையிலேயே இந்த சுவிசேஷத்தை உள்வாங்குவீர்களே ஆனால், இந்த வேத வசனங்களை உள்வாங்குவீர்களே ஆனால், இனிமேல நான் அல்ல என்று நீங்கள் பொருத்தனை பண்ணக்கூடியவர்களாகவும் வாழக்கூடியதான ஒரு வாழ்க்கை இருக்கணும். அப்படியானால் நீங்க ரட்சிப்புக்கேற்றவாறு உங்களுடைய வாழ்க்கை அமைக்கணும். அப்படியானால் கண்டிப்பாக இன்னைக்கு மனம் திரும்பி இருக்கணும். மனம்தான் முக்கியமான ஒரு காரணம். எனக்காக என் மீது அன்பு வைத்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த பயங்கரமான சொல்லி அறிவிக்க முடியாத பாடு அடைந்தாரே, இனி நான் அல்ல. முடிவெடுப்பீங்களா? நீங்க உண்மையிலேயே ஆண்டவரை சிநேகிக்கிறீங்கன்னா சிலுவையில் அறைய மாட்டீங்க. ஏன்னா நீங்க இப்ப உங்களுடைய பாவ வாழ்க்கையில சிலுவையில் அறையிறீங்க, அரைஞ்சிட்டே இருக்கிறீங்க. இங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். ஏன் நீங்க மனம் திரும்பல, ஏன் நீங்க மனம் திரும்பல, உங்களுக்கு காரணம் இருக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லேன், அந்த காரணம் எந்த விதத்திலையும் நீங்க தேவனை பாவம் செய்து சிலுவையில் அறையிறதுக்கு ஈடாகவே செய்யாது. ஏன்னா ஒவ்வொரு வலியும் அப்படிப்பட்ட வலி, ஒவ்வொரு வேதனையும் அப்படிப்பட்ட வேதனை, ஒவ்வொரு உபத்திரமும் அப்படிப்பட்ட உபத்திரவத்தை அவர் அடைந்து துடி துடித்து ரத்தம் சிந்தி கஷ்டப்பட்டு பரிதாபமான முறையில அவமானத்தோட தொங்கி தான் மரித்தார். அப்ப அதுக்கு ஈடாட்டு நீங்க எதுவுமே சொல்ல முடியாது. ஒண்ணு மட்டும் தான் சொல்ல முடியாது, ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் ஏந்தி, ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் ஏந்தின்னு சொல்றார். அப்ப இவ்வளவு பாடுகளுக்கு இணையாக நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், என்ன உமக்கு ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இனி பாவம் செய்ய மாட்டேன், இனி நான் மனம் திரும்புவேன், இனி நான் பரிசுத்தமான வழியில வாழ்வேன், இனி உமக்காக மட்டும்தான் வாழ்வேன், நான் எனக்காக கூட வாழ மாட்டேன். ஏன்னா எனக்காக வாழும்போது அங்க சுயம் இருக்கு, அது ஒருவேளை பாவத்துல என்னை கொண்டு விட்டுரும். ஏன் மாறலாமா? எங்க சவுண்டு வராது. மாறுங்க. அது நீங்க உங்களை காப்பாற்றி கொள்றதுக்கும் நீங்க தியானிக்கிறதான தியானத்திற்கும் உண்மையான ஒரு வழியா இருக்கும். இல்லை நீங்க தியானிக்கிறது பொய்யான. ஏன்னா வேதம் தெளிவா சொல்லுது, நீங்க தியானிக்க வேண்டும், அது அனல் மூட்ட வேண்டும், அது உங்களுக்குள்ள தேவனுடைய பாடுகளை பிரத்யட்சமா வெளிப்படுத்தக்கூடிய வெளிப்பட விளங்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இருதயம் உணர்வடைஞ்சி மனம் கசந்து அழுது ஜெபம் பண்ணி எப்படிப்பட்டவர்களாக மாறணும்? புது மனுஷர்களாகவே மாறணும். தீத்துக்கள் நிருபத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவபக்திக்குரிய உலக இச்சைக்குரிய இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க என்ன வெறுத்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கொலோசியர் மூன்று ரெண்டுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? மேலானவைகளை நாடுங்கள். உண்மையிலே நீங்க சிலுவையிலே அறையப்பட்ட ஒரு மனுஷன்னா அதுக்கு பிறகு ஆண்டவருக்குரிய காரியங்களை தான் நீங்க நாடுவீங்க.
ஆவிக்குரிய காரியங்கள் நாடுவீங்க, பரலோக ராஜ்யத்துக்குரிய காரியங்களை நாடுவீங்க. இந்த உலகத்திற்குரியதான் இந்த காரியங்கள் நாட மாட்டீங்க. கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் வாசிங்க.
ஆகையால் விபசாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரகாராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? உண்மையிலேயே சுவிசேஷத்தை கேட்டு நான் அதன்படி நடப்பேன்னு சொல்லி நீங்க உணர்வுள்ளவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் சரீரங்களை துர் இச்சைகளுக்கு அசுத்தங்களுக்கு அழித்தக்கூடியதில்லை. அதாவது அவைகளுக்கு இனி இந்த உடலை நான் கொடுக்க மாட்டேன். இந்த உடலை இதுவரைக்கும் அசுத்தங்களுக்கும் துர் இச்சைகளுக்கும் நான் என்ன செய்யறேன், ஒப்பு கொடுத்தேன். இனி என் மீது அன்பு வைத்து எனக்காக தம்மை ஒப்பு கொடுத்த அந்த தேவனுக்காக நான் என்ன செய்ய மாட்டேன், என் சரீரத்தை கொடுக்க மாட்டேன். என் சரீரத்தை அப்படிப்பட்ட கிரியைகளுக்கு அழித்து போடுவேன். முடிவு எடுக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நீ இவ்வளவு சுவிசேஷம் கேட்கல, இனி என்ன செய், ஒன்னு ஆண்டவருக்கு ஒப்பு கொடு, இனி நான் அல்ல.